மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் காவல் சரக எல்லைக்குட்பட்ட மணக்குடி தெற்கு தெருவை சேர்ந்த வயோதிக தம்பதியினர் செல்வராஜ், மல்லிகா. இவர்களுக்கு செந்தில்குமார், ராஜுலு, தமிழ்வாணன் ஆகிய மூன்று மகன்கள் உள்ளனர். தம்பதி வெளிநாட்டில் வேலை பார்க்கும் ராஜுலு வீட்டில் ராஜுலு மனைவியின் பராமரிப்பில் வசித்து வந்தனர். செல்வராஜ் மூட்டு வலி காரணமாகவும், மல்லிகா அல்சர் பிரச்னையாலும் அவதியுற்று வந்ததாகவும், அதற்காக அவர்கள் நீண்ட காலமாக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ராஜுலுவின் மனைவி அவரது பெற்றோர் வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் தனியாக இருந்த தம்பதி இருவரும் நேற்று இரவு விஷம் அருந்திவிட்டு படுக்கைக்கு சென்றுள்ளனர். நீண்ட நேரமாகியும் இருவரும் எழுந்திருக்காததால் சந்தேகமடைந்த உறவினர் பார்த்தபோது இருவரும் படுக்கையிலேயே உயிரிழந்து கிடந்தது தெரியவந்துள்ளது. சம்பவம் அறிந்து அங்கு வந்த செம்பனார்கோவில் போலீசார் தம்பதியின் மகன் செந்தில்குமாரிடம் புகாரை பெற்று வழக்கு பதிவு செய்ததுடன் இருவரது உடலையும் பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். வயோதிக தம்பதி ஒரே நாளில் உயிரிழந்த சம்பவம் மணக்குடி கிராம மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மேல தூக்கு, மேல தூக்கு, ஏய், மேல தூக்குடா.
சொல்ற மாதிரி செய்யுங்கப்பா.